Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாத சிறப்புகள் மற்றும் ஆடி மாதம் முதலாம் நாள் நாம் வீட்டில் எப்படி வழிபட வேண்டும் என்கின்ற தகவலை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் நாளே அம்மன் மாதம், பெண்களுக்கு உரிய மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். சூரியன் சிவனாகவும் சந்திரன் சக்தியாகவுமே நம்ம வழிபட்டுக்கிட்டு வர்றோம். இந்த சூரியன் கடக ராசியிலே நுழையக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். கடக ராசிக்கு அதிதேவதை அம்மன். அதனால இந்த சூரியன் என்ன பண்றார், சிவபெருமான் இந்த அம்மனிடம் இந்த மாதத்தில் ஐக்கியமாகும் மாதம். அவரே பராசக்தியிடம் அடைக்கலம் அடைந்து சரணடைகின்றார். அதாவது பராசக்தியின் கை இந்த மாதத்திலே ஓங்கி இருக்கும். அதனால பராசக்தியிடம் இந்த காலகட்டத்துல நம்ம என்னெல்லாம் வேண்டிக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும், கிடைக்கும். அம்பாள் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. பொதுவாகவே யாராவது மகிழ்ச்சிகரமாக இருக்கும் பொழுது அவங்க கிட்ட நாம் அணுகி எதை கேட்டாலும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம கொடுத்துருவாங்க இல்லையா? அதனால அம்மன் மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த மாதத்திலே நாம் அம்மனிடம் வேண்டி வீட்டிலே பூஜைகள் செய்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அம்மனை இன்னும் மகிழ்விக்கணும். நம்ம வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டிட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டு அம்மன் படத்தை எளிமையாக அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை கொண்டு அம்மனை அலங்காரம் பண்ணணும். பூ இருக்குன்னா பூக்கள்ல அரளி பூ, செம்பருத்தி மற்றும் மணமான மலர்கள் எல்லாம் வைத்து அலங்காரம் பண்ணி கொண்டு நம்ம வந்து வீட்டிலே வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆடி மாதத்திற்குரிய நிறைய பதிவுகளை கடந்த சில ஆண்டுகளாக நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு வர்றோம். அதனுடைய தொகுப்பு ஒரு பிளேலிஸ்டாக நான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது இந்த ஆடி மாதத்தில் எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய பதிவுகளை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான பதிவு என்கின்ற காரணத்தினால எந்த கிழமையில எந்த தேதியில இந்த ஆடி மாதத்திற்குரிய சிறப்புகள் வருது அப்படின்றத தான் பார்க்க போறோம். இந்த வருடம் ஆடி மாதம் வருகின்ற பதினேழாம் தேதி, அதாவது July seventeenth two thousand twenty two இந்த நாளில் பிறக்குது. அதுவும் இது சிறப்பான நாளாக இருக்கு. ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்களாக கருதப்படுகின்றது. இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழ் படைப்பாங்க, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செய்வாங்க, செவ்வாய்க்கிழமைகளில் மூன்று தேவியர்களுக்கும் முத்தான தேவியாக இருக்கின்ற பராசக்தி பராசக்தி தான் அனைத்து தேவிகளின் ஸ்வரூபமாக திகழ்கின்றாள். அதனால அந்த பராசக்தி தேவியை இந்த மாதம் முழுக்கவே நம்ம வீட்டில வழிபடணும். வழிபாட்டில் தான் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அந்த வழிபாட்டிற்கு பெயர்கள் கூட வேறுபடும். நைவேத்தியங்கள் வேறு வேறு வச்சு வழிபட்டால் சிறப்பு இன்னும். அம்மனுக்கு பிடித்த ஆடிக்கூழ் கோயிலில் போய் செய்து அம்மனுக்கு படைத்து விட்டு அங்கே வருகின்ற பக்தர்கள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்படி கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் எல்லாருமே பானை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய கல்லை வச்சுட்டு வேப்பிலையிலிருந்து வேப்பிலை எல்லாம் ஒடிச்சுக்கிட்டு அங்கே கூழ் படைச்சிக்கிட்டு எல்லாருமே கொலவை போட்டுக்கிட்டு அம்மனுக்கு படைச்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் செய்த கூழை பரிமாறிப்பாங்க. அம்மனுக்கு விசேஷமான நாளாக கருதப்படுகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த ஆடி தொடங்குது. அதனால இந்த மாதத்துல ஆடி மாதத்துல ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் வருது. ஆடி மாதம் முதல் நாளன்று நம்ம என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவே கொஞ்சம் காலதாமதமான பதிவுகள். ஏன்னா நிறைய பேர் இதை பற்றி சொல்லுங்க அதை பற்றி சொல்லுங்கன்னு தினமுமே ஒரு கமெண்ட் இருந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து பத்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இதை பற்றி நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு கேட்கின்ற காரணத்தினால மற்றைய பதிவுகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு வந்தேன். சரி, இப்போ இந்த ஆடி மாதம் முதல் நாள் நாம் என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு நீராடி வாசல்ல கோலம் போட்டு வாசல்ல ஒரு விளக்கேத்துங்க, மாயிலை தோரணம் கட்டுங்க. மாவிலை க கிடைக்கலன்னா வேப்பிலை கொத்து சர்வசாதாரணமாக எல்லா இடங்களிலேயும் கிடைக்கக்கூடியது, அது ஒரு கொத்து எடுத்து வாசல்ல சொருகி விட்டுருங்க. இப்படி செருகிவிட்ட வேப்பிலையை நம்ம எப்போ எடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்து வரும். அதனால வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்று நீங்க மாத்திக்கோங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை சொருகி விடுறீங்கன்னா அது அடுத்த ஞாயிறன்று மீண்டும் ஒரு கொத்து எடுத்து வாசல்ல செருகி விட்டுறலாம். அதே போலதான் மாயிலை தோரணம் கட்டுனீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கட்டினால் அடுத்த ஞாயிறன்று அதை எடுத்து நம்ம சேகரித்து வச்சுக்கணும். இந்த மாதம் முழுவதுமே நம்ம அம்மனுக்கு சாற்றுகின்ற பூக்கள் மற்றும் பூஜை பொருள்கள் அத்தனையுமே எடுத்து வீட்டிலே ஒரு தொட்டி இருந்ததுன்னா அதில் போட்டுக்கோங்க. அது மக்கி மக்கி நமக்கு உரமாக மாறும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஆறோ குளமோ இருந்ததுன்னா அங்கே போட்டுக்கிட்டு வாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அப்படி இருந்தால் கூட வத்தி கிடக்குது, தண்ணி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, அது யார் காலிலும் படாத வண்ணம் கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போயிட்டு செடி கொடிகள் இருக்கின்ற மரங்கள் கீழே போட்டுவாங்க. அது தானாக மக்கி தானாக அந்த மரங்களுக்கு உரமாக மாறிவிடும். இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் வீட்டிலேயே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, பூரண கலசம் அமைத்து கொள்ளலாம். கும்பத்தை அமைத்து கொண்டு முதல் நாள்லேயே கும்பத்தை அமைத்து கொண்டு ஆடி முடிகிற வரைக்குமே எந்த அம்மனை வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அம்மனை மனைப்பலகை மீது ஒரு சிகப்பு துணியை விரித்து அல்லது பச்சை துணியை விரித்து அந்த அம்மன் படத்தை வைத்து அதுக்கு பக்கத்துல இந்த பூரண கலசத்தை வச்சுக்கோங்க. இதுல சிலர் கடந்த ஆண்டு கேட்ட கேள்விகள் என்னன்னா, எங்ககிட்ட இந்த படம் தான் இருக்கு, மகாலட்சுமி படம் தான் இருக்கு, இல்ல சரஸ்வதி படம் தான் இருக்கு, இல்ல துர்கை அம்மன் தான் இருக்கு, இல்ல காளி அம்மன் தான் இருக்கு, வேற படம் வாங்கணுமா, வாங்கக்கூடிய நிலைமையில பக்கத்துல கடை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், பராசக்தி தாய் தான் அனைத்து தேவிகளுமே. அதனால நீங்க எந்த ரூபத்தில் அன்னை இருந்தா கூட அந்த படத்தை வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கலாம், எருக்கம் பிள்ளையார் இருந்தா அவரை வச்சுக்கலாம், அல்லது பிள்ளையார் சிலை இருந்தா வச்சுக்கலாம், இல்லாட்டி பிள்ளையார் படம் கூட வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக குலதெய்வம் படம் இருந்ததா வச்சுக்கோங்க. இல்லை குலதெய்வம் யாருன்னே தெரியலனா குலதெய்வம் செம்புல தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. முதல்ல நாம் வழிபட வேண்டியது பிள்ளையாரை, அதற்கடுத்தது குலதெய்வத்தை, அதற்கடுத்தது நம்ம அம்பாள். எந்த அம்பாளாக நினைத்து நீங்கள் வணங்குறீங்களோ அந்த அம்பாளாக எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நீங்கள் வணங்கலாம். அதனால அந்த அம்பாளுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். குங்கும அர்ச்சனை, பெண்களுக்கு குங்குமம் சிறப்பு. அன்னைக்கும் அரளி மலர்களால் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அரளி மலர் கிடைக்கலன்னா மணமான மலர் கிடைச்சதுன்னா அதை கொண்டும் குங்குமத்தை கொண்டும் அர்ச்சனை பண்ணலாம். அது மலரும் கிடைக்கலிங்க எங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க என்ன பண்ணுங்க, வெறும் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அன்னை நாமத்தை மட்டுமே சொல்லி நமக அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ மகாலட்சுமி தாய் இருக்காங்கன்னு அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றிவோம் அப்படி சொல்லிக்கலாம். சரஸ்வதி தேவி இருந்துச்சுன்னா அவங்க பேரை சொல்லிக்கிட்டு நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இல்லை துர்கை அம்மனுக்கு பண்ணணும்னா அந்த தாயோடைய பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை தினமுமே மாலை நேரத்தில் பூஜையை மேற்கொள்ளணும். ஏன்னா சாக்த வழிபாடு, சக்தி வழிபாடு என்பது மாலை நேரத்தில் செய்தால்தான் சிறப்பு. சக்தி வழிபாடு மட்டும் கிடையாது, சிவ சிவசக்தி வழிபாடு, சிவபெருமானை வணங்கணும்னா கூட, மகாவிஷ்ணுவை வணங்கினா கூட மாலை நேரத்தில் தான் நாம் இந்த மாதம் முழுவதுமே வழிபடணும். ஏன்னா இது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கு இரவு பொழுதாக கருதப்படுகின்றது. அதனால நம்ம இந்த நேரத்துல வழிபடணும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆடி முதல் நாள் வழிபாடு எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு புராண செய்திகள் எல்லாம் இருக்கு. மகாபாரத போர் ஆடி ஒன்னாம் தேதி ஆரம்பித்து ஆடி பதினெட்டாம் தேதி தான் முடிவடைந்தது. அப்போ அந்த மகாபாரத போர்ல பஞ்ச பாண்டவர்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக அதுல அரவான் வந்து தன்னை பலி கொடுத்துக்கிட்டாரு. இந்த அரவான் யாருன்னா அர்ஜுனனின் மகனாக இருந்தார். அரவான் என்ன பண்ணாரு, காளி தேவியை வழிபட்டால்தான் வெற்றி பஞ்ச பாண்டவர்களுக்கு கிடைக்கும்னு அதுக்காக தன்னுடைய தலையையே பலியிட்டார் காளி தேவிக்காக.
இதை பற்றிய விரிவான செய்தி நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். இதை கண்ட மக்கள் அனைவருமே தர்மம் வெல்ல வேண்டும், பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பிள்ளையாரை வழிபட்டார்கள். பிள்ளையாருக்குரிய தேங்காயை எடுத்து, தேங்காய் பொதுவாகவே ஒரு மனிதனுடைய தலைக்கு சமமாக சொல்லப்படுகின்றது. எல்லாருமே அரவான் போல தலையை பலியிட முடியாது இல்லையா? அதனால தேங்காயை எடுத்து நாரெல்லாம் நல்லா உரிச்சு அதை நல்லா தரையில தேய்ச்சி அந்த தேங்காய் ஓட்டை மெலிதாக்கிக்கிட்டாங்க. அதற்கு பின்னாடி அந்த தேங்காய் கண் இருக்கின்ற இடத்துல துளையிட்டாங்க. அப்புறம் அழிஞ்சில் மரக்குச்சியினால கூர் பண்ணிக்கிட்டாங்க ஒரு பக்கம். அந்த துளையிட்ட தேங்காயில அரிசி, பருப்பு, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த அழிஞ்சி மர குச்சியை உள்ள சொருகிக்கிட்டு அந்த தேங்காய் கண்கள் வழியாக, அதற்கு பிறகு மஞ்சள் எல்லாம் அந்த தேங்காயில பூசிக்கிட்டு கொஞ்சம் மஞ்சளை நல்லா கரைச்சி கெட்டியாக்கிட்டு அந்த ஓட்டை செய்தார்கள் இல்லையா, அதை வந்து நல்லா மறைச்சிட்டாங்க. அந்த தேங்காயை நெருப்பிலே சுட்டு அதில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை கொண்டு போய் பிள்ளையாருக்கு, காளியம்மனுக்கு, குலதெய்வத்துக்கு வச்சு வணங்கினாங்க. இந்த மரபு இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல தான் செய்யப்பட்டு வருது. ஆனால் வீட்டிலே வந்து இது தனியாக செய்யறது வழக்கம் கிடையாது. பொதுவாக கோயிலில் இல்லாட்டி அனைவரும் ஒன்று கூடி ஒரு இடத்துல செய்யக்கூடிய வழக்கம் சில இடங்கள்ல இன்றைக்கும் இருக்கு. இப்படி தன் தலைக்கு நிகராக சொல்லப்படுகின்ற தேங்காயை சுட்டு அதில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை அம்மனுக்கு படைத்து ஆடி முதல் நாளை தொடங்குவது வழக்கம். நம்ம அப்படி செய்கிறோமோ இல்லையோ, என்ன பண்ணலாம், அரிசி, பருப்பு, ஏலக்காய், வெல்லம் எல்லாம் போட்டு நல்ல பொங்கல் முதல் நாள் அன்னைக்கு வச்சுக்கோங்க. இது நிறைய தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. அதெல்லாம் சொல்லணும்னா மிகப்பெரிய பதிவாக இருக்கும். அது கேட்கறதுக்கு பொறுமை நிறைய பேருக்கு கிடையாது. அதனால பொங்கல் வச்சு மணக்க மணக்க நெய் ஊற்றி முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை இதெல்லாம் போட்டு நீங்கள் பொங்கல் வைத்து அம்மனுக்கு படைச்சிருங்க. நீங்கள் தினமுமே இப்படி சமைத்து நைவேத்தியம் வைக்கணுன்றது முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா பழங்கள் வைக்கலாம். வாழைப்பழம் பொதுவாகவே ரொம்ப சிறப்பு பூஜைகளில் இடம்பெறுவது. அதனால் வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தீபமேற்றி அம்மனுக்குரிய அர்ச்சனை சொல்லிக்கொண்டு நம்முடைய வேண்டுதல்களை நம்ம வச்சு அம்மன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே நிறைவேறும். பொதுவாகவே இந்த ஆடி மாதம் வந்து விட்டாலே பெண்கள் அதுக்காக தயாராக காத்துட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, அம்மனுக்காக சிறப்பான விசேஷ பூஜைகளுக்கு தங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்வாங்க. வளையல் சாத்துறது, பாலாபிஷேகத்துக்கு பால் கொண்டு போய் கொடுக்கறது, மஞ்சள் கொண்டு போய் அம்மனுக்கு பூசணுங்கிறதுக்காக கொடுக்கறது, குங்குமம் வாங்கி கொடுக்கறது, நல்ல வாசனை பொருள்கள் எல்லாம் புனுகு, ஜவ்வாது, கோரோசனை இது போன்ற பொருள்கள் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது, இதெல்லாம் நடைபெறும். ஏன்னா இப்படி கொண்டு போய் வச்சோன்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுது நம்புனாங்க, கட்டாயம் நிறைவேறுது. இது காலங்காலமாக நடந்துகிட்டு வருது. பொதுவாகவே இந்த ஆடி மாதத்துலேயே பெண்களெல்லாம் தயாராகிடுவாங்க. ஆடி மாதம் அடுத்த மாதம் வரப்போகுது, நம்ம வந்து இந்த வேண்டுதலெல்லாம் வச்சுக்கணும் அம்மன் கிட்ட அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. கடந்த ஆண்டு வச்ச வேண்டுதல் நிறைவேறின காரணத்தினால இந்த ஆண்டும் வைக்கணும் அப்படின்னு அனைத்து பெண்களும் இந்த மாதம் முழுக்கவே அசைவம் சாப்பிடாமல் முழுக்க முழுக்க சைவ சமையலாக செய்து கொண்டு சுத்தமாக மங்களகரமாக வீட்டை வைத்து கொண்டு வழிபாட்டை வீட்டிலும் மேற்கொள்வாங்க. இதில் சிலர் கடந்த ஆண்டே என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க, இந்த மாதம் முழுக்கவுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னா என் குழந்தைங்க என் வீட்டுக்கார் பூஜையே பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க மேடம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இது இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப வலியுறுத்தி என்னால் சொல்ல முடியல. ஆனால் பூஜையை யார் மேற்கொள்கிறீர்களோ அவர்கள் உணவு கட்டுப்பாட்டை கொஞ்சம் நம்ம கடைபிடித்து சுத்தமாக பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப உத்தமம். நமக்காக அம்மன் நாம் வேண்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தர்றாங்க இல்லையா, அம்மனுக்காக நம்ம என்ன பண்றோம்? வெறும் பூக்கள் கொண்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு அப்படியே பூஜை செஞ்சா ஆயிடுச்சா? நம்ம என்ன அதிகமாக விரும்புகிறோமோ, நிறைய பேர் சொல்லுவீங்க கமெண்ட்ஸில், எனக்கு சாப்பிடாமையே இருக்க முடியாது அப்படின்னு. அப்போது எதை அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் அம்மனுக்காக புறக்கணித்தால் இந்த மாதம் முழுவதும் எவ்வளவு சிறப்பு கிடைக்கும் தெரியுமா? எனக்காக என் பக்தை இப்படி இருக்கா, அவளுக்கு நம்ம நிச்சயமாக நம்ம வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு அம்மன் நினைக்க மாட்டாங்களா என்ன? அதனால முடிஞ்ச அளவுக்கு பூஜை செய்கின்றவர்களாவது, மற்றவர்களும் தவிர்த்தால் நல்லது, பூஜை செய்கின்றவர்கள் கட்டாயம் அசைவம் தவிர்த்து பூஜையை வழிபாட்டை மேற்கொள்ளணும். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, அது இந்த மாதம் முழுவதுமே அந்தந்த நாளுக்குரிய பூஜை வழிபாடுகள் சொல்லும்போது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரி, இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை முடிப்பதற்கு முன்பாக நம்முடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது புதுசாக வர்றவங்களுக்காக சொல்லக்கூடிய செய்தி. எங்களுடைய Viha Online Shopping app இது வரைக்கும் யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே Play Store, App Store போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியும் புரியலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க, அதில் முழு தகவலும் கொடுக்கப்பட்டு இருக்கு. எங்களுடைய Viha Online Shopping ஆப்பில் மற்றும் Viha டாட் ஆன்லைன் என்கின்ற எங்களுடைய இ காமர்ஸ் வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சிலைகள் நிறைய பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். பிரசாதம், நைவேத்திய தட்டு, நைவேத்தியம் கிண்ணம், அபிஷேக ஸ்டாண்ட், இதெல்லாம் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம் புதுசாக. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா பாலாம்பிகா சிலை ரொம்ப அழகாக இருக்குது, அது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள், வாராகி அம்மன் சிலை, துர்க்கை அம்மன் சிலை, இப்படி நிறைய அம்மன் சிலைகள் எல்லாம் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட போய் பொருள்கள் என்ன இருக்குது, சிலைகள் என்ன இருக்குன்னு பாருங்கள். என்னுடைய நானே செய்த ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸான இந்த சோப்ஸ் எல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். க்ரீம் மற்றும் லிப் பாம் எல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு நிறைய பேர் தெரிவிச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
அதற்கான phone number, address Viha dot online e commerce வெப்சைட்டில் மற்றும் Viha Online Shopping ஆப்பில் மற்றும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர கூகுள் மேப்ஸில் Viha Shop சென்னை அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுள் மேப்பும் அழகாக டைரக்ட் பண்ணி எங்கள் கடையில் உங்களை கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எங்களுடைய Viha ஷாப்கான கிளைகள் வேற எங்கேயுமே கிடையாது. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தான் அல்லது அவங்க கடையிலேருந்து பொருள்கள் கொண்டு வந்து தான் எங்களுடைய வெப்சைட்டில் அல்லது ஆன்லைன் ஷாப்பில் அல்லது எங்களுடைய கடையில் விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. இன்னொன்று, எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping app தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர வேறு எங்கேயுமே என்னுடைய பொருள்கள் கிடைக்காது. Viha என்கின்ற பெயர் வேறு மாற்றங்களோட வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா, வேறு இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ ஆன்லைன் ஷாப்லேயோ பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் ஒவ்வொரு பதிவிலேயும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருள்கள் என்னுடையதான் நினச்சிட்டு வாங்கிட்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது, அது ஒன்று. இன்னொன்று, அந்த பொருள்கள் சரியில்லைன்னா என்னை திட்டக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் திரும்ப திரும்ப இந்த செய்திகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரி, இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் தெரிவிக்கிறேன். உங்களுக்கு எது போன்ற பதிவுகள் தேவை என்பதை கமெண்ட்ல குறிப்பிடுங்க. அதை படித்து பதிவுகளாக கட்டாயம் நான் தருவேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.